Tamil Nadu twenty four news செய்திகள் வாசிப்பது கீதா. பல தலைமுறைகளாக வசித்து வரும் தலித் மக்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்க கோரி பொன்னேரி வட்டாட்சியர் அலுவலகம் அருகே அனைத்து கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோரிக்கை நிறைவேற்றாவிடில் சட்டமன்றம் நோக்கி நடைபயணம் செல்ல உள்ளதாக அறிவிப்பு. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த வடகரை ஊராட்சியில் வசித்து வரும் தலித் மக்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்க வலியுறுத்தி அனைத்து கட்சி சார்பில் பொன்னேரி வட்டாட்சியர் அலுவலகம் அருகே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வடகரை ஊராட்சியில் தலைமுறை தலைமுறைகளாக வசித்து வரும் மக்கள் வீட்டுமனை பட்டா வழங்க கோரி பலமுறை அதிகாரிகளிடம் மனு அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என புகார் தெரிவித்தனர். நான்கு புள்ளி நாற்பத்தி இரண்டு ஏக்கர் நிலம் கிராமத்தார் பெயரில் சட்டவிரோதமாக பட்டா மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் அண்மையில் முதலமைச்சர் அறிவிப்பு வெளியிட்டபடி ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்களில் வசிப்பவர்களுக்கு பட்டா வழங்கும் திட்டத்தின் கீழ் வடகரை ஊராட்சியில் பல தலைமுறைகளாக வசித்து வரும் தலித் மக்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கிட அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். தொடர்ந்து ஜமாபந்தி அதிகாரியிடம் கோரிக்கைகள் தொடர்பான மனுக்களை அளித்தனர். தங்களது கோரிக்கைகள் நிறைவேறாத பட்சத்தில் முதலமைச்சரை சந்திப்பதற்காக சட்டமன்றத்தை நோக்கி நடைபயணம் செல்ல உள்ளதாகவும் அப்போது போராட்டக்காரர்கள் தெரிவித்தனர்.
மாவட்டம் பொன்னேரி வட்டம் புழல் ஒன்றியத்துக்கு உட்பட்ட வடகர் ஊராட்சியில் தலைமுறை தலைமுறையாக குடியிருந்து வரும் தலித் மக்களுக்கு இதுவரை மனப்பட்டா வழங்கப்படவில்லை. அந்த புஞ்சை சர்வே எண்ணில் நாற்பத்தி மூணு பார் ரெண்டு சி, நாற்பத்தாறு பார் ரெண்டு ஏ ஒன் ஏ ஒன், நாற்பத்தாறு ரெண்டு ஏ ஒன் ஏ டூ, நாற்பத்தாறு டூ ஏ ஒன் டி ஆகிய சர்வே எண்களில் நாலு ஏக்கர் நாற்பத்தி ரெண்டு சென்ட் நிலம் கிராமத்தார் பெயரில் பட்டா இருக்கு. இது முறைகேடானது, அநீதியானது. அதுவும் அதே ஊராட்சியில காலங்காலமாக வசிக்கிற குறிப்பிட்ட தலித் மக்களுக்கு மட்டும் பட்டா வழங்காமல் இருப்பது ஒரு சமூக அநீதி என்ற வகையில அங்கு பல்வேறு கட்சிகள் அந்த பொதுமக்கள் பல ஆண்டு காலமாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு மனு கொடுத்தும் போராடி இருக்கிறார்கள். இதுவரை பட்டா வழங்கல. தற்போது தமிழக அரசு அறிவித்திருக்கின்ற ஆட்சேபனற்ற புறம்போக்கு நிலங்கள்ல பத்து வருஷம் இருந்தாவே குடிமனை பட்டா வழங்கணும்னு நம்ம முதல்வர் ஸ்டாலின் அறிவிச்சிருக்காரு. அந்த கோரிக்கையை இந்த அரசாங்கம் உடனடியாக செவிசாய்க்கணும், நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நாங்க கடந்த வாரம் அந்த வடகரை விஓ அலுவலகம் முன்பு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி எங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தணும். இன்றைக்கு பொன்னேரியில நடக்கிற கிராம சபா அந்த ஜமாபந்தி அதிகாரியிடம் எங்களுடைய கோரிக்கைகளை முறையாக சட்ட ரீதியாக வழங்க வேண்டிய இந்த கோரிக்கைகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ஜமாபந்தி அதிகாரியிடம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தலித் மக்களுடைய கோரிக்கை மனுக்களுடன் நாங்கள் இங்கே அனைத்து கட்சி சார்பாக, குறிப்பாக வந்து எல்லா வெரிஃபிகேஷன் எல்லாம் பண்ணி எல்லாம் வந்து அளவீடெல்லாம் செஞ்சாங்க. ஆனா அதை அப்படியே கிடப்புல போட்டாங்க. இது இந்த நிலத்தை வகை மாற்றம் பண்ணி கிராமத்தார் பெயர்ல இருக்கிற அந்த பட்டாவை வகை மாற்றம் பண்ணி அங்க கிராம நத்தமா ஆக்கி ஆக்கி அந்த மக்களுக்கு குடிமனை பட்டா வாங்கணும். எங்களுடைய நியாயமான இந்த கோரிக்கை, ஜனநாயக ரீதியான இந்த கோரிக்கை இந்த அரசு செவிமடித்து நடவடிக்கை எடுப்பாங்கன்ற நம்பிக்கையில இந்த கோரிக்கை மனுக்களை அளிக்க இருக்கிறோம். அப்படி தவறும் பட்சத்தில் நாங்கள் இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி முதல்வரை நோக்கி நாங்கள் நடப்பயணமாக சட்டமன்றத்தை நோக்கி அடுத்த கட்ட போராட்டத்தை நடத்த வேண்டிய நிலைக்கு இந்த அதிகாரிகள் தள்ளப்பட மாட்டார்கள் என்று கருதுகிறோம். அனைத்து கட்சிகள் சார்பிலும் நாங்கள் தெரிவித்துக் கொள்வது, உடனடியாக இந்த மக்களுக்கு, வடகரையில் இருக்கிற தலித் மக்களுக்கு குடிமனை பட்டா வழங்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நான் நடத்திக் கொண்டு.